தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் என்று வாழ்ந்து காட்டிய ஐயா ஸ்ரீலஸ்ரீ pasumpon muthuramalinga devar ஐயா அவர்களின் ஜெயந்தி இன்று. எனக்கு பசும்பொன் முத்துராமலிங்கம் ஐயா அவர்களின் வாழ்க்கை வரலாறு சிறு வயதில் நான் படித்த தமிழ் புத்தகத்தில், தமிழ் பாட புத்தகத்தில் பாடமாக வந்திருந்தது. கட்டபொம்மன், வஉசி, இப்படி அவர்களுடைய வாழ்க்கை வரலாறு, எம்ஜிஆரை பற்றி கூட அதில் வந்திருந்தது. ஏன்னா இப்போ தான் எடுத்துட்டாங்கன்னு நினைக்கிறேன். அப்போ வந்து மக்கள் திலகம் எம்ஜிஆர் இப்படி சொல்லி ஒவ்வொரு தலைவர்களை பற்றிய வந்து ஒரு பாடம், ஒரு சாப்டராகவே தனியாக வந்திருந்தது. அப்படி தான் எனக்கு வந்து முத்துராமலிங்க ஐயா அவர்களுடைய வரலாறு எனக்கு தெரிய வந்தது. அருமையான, எனக்கு மிகவும் பிடித்த பல நல்ல தலைவர்களில் அவர் முக்கியமான ஒரு தலைவர். காமராஜர் எப்படி பிடிக்குமோ அதே மாதிரி பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்களையும் பிடிக்கும். வாழ்நாள் முழுக்க திருமணம் செய்யாமல் வாழ்ந்தவர். முருக பக்தர், முருக வழிபாடு, தீவிர முருக பக்தர், முருக வழிபாடு செய்பவர். அரசியலில் அப்படிப்பட்ட ஒரு துறவு நிலையில் வாழ்ந்தவரை நான் வந்து தென்னிந்தியாவில் யாரையும் பார்க்கவில்லை. வடக்கே வந்து காந்தியடிகள் அந்த மாதிரி இருந்தார். ஆனால் இங்கே வந்து ஒரு எப்பொழுதும் திருநீர் பூசியிருப்பார், எப்பொழுதும் திருநீர் பூசியிருப்பார், ருத்ராட்சம் போட்டிருப்பார். எப்போவுமே போகும்போது செருப்பு போட மாட்டார். அங்கங்கே இப்போ ஃப்ளைட்லேருந்து இறங்கும்போதும் சரி, ஏறும்போதும் சரி, இடைப்பட்ட நேரங்களில் கையில் ஒரு ஜபமாலை இருக்கும். அந்த ஜபமாலை வச்சு ஜபம் பண்ணிகிட்டு இருப்பார், மந்திர ஜபம் பண்ணிகிட்டு இருப்பார். அதே மாதிரி இது தெய்வீக விஷயத்தில், ஆன்மீக விஷயத்தில், அரசியல் விஷயத்திலையும் பார்த்தீங்க அப்படின்னா தேச ஒற்றுமைக்கு மிக சிறந்த எடுத்துக்காட்டாக இருந்தவர். இப்போ என்னெல்லாமோ வந்து பிரிவினைவாதம் பேசிகிட்டு இருக்காங்க, அவர் அப்படிலாம் இல்லை. தேச ஒற்றுமை, பாரத தேசம், நம்முடைய பாரத தேச ஒற்றுமை விடுதலை சமயத்தில் நேதாஜி சுபாஷ் சந்திர போஸ் அவர்களுக்கு மிகவும் ஒரு உறுதுணை மிக்க, தென்னகத்திலே ஒரு உறுதுணை மிக்க மிக ஒரு வலிமை வாய்ந்த சக்தியாக திகழ்ந்தார். அவருடைய INA, Indian national army, அதுக்கு வந்து வலு சேர்க்கிறதுக்கு தெற்கு பக்கம் சவுத் இந்தியாவில் இப்போ அவருடைய பேச்சின் உந்துதல்னால நிறைய இளைஞர்கள் வந்து இந்திய தேசிய இராணுவ படையில் வந்து போய் சேர்ந்தாங்க. இந்தியன் நேஷனல் ஆர்மியில், சுபாஷ் சந்திர போஸினுடைய நேஷனல் ஆர்மியில். அவர் வந்து சுபாஷ் சந்திர போஸை வடக்கேன் தெற்கேன்லாம் பார்க்கல, பிரிவினை பார்க்கல. பாரத தேசம் வந்து இது என்னுடைய நாடு, அது பாரத தேசம் இது ஏதோ ஒன்று அப்படிலாம் வந்து இப்பெல்லாம் பேசுகிறாங்களே பிரிவினைவாதம், அந்த மாதிரிலாம் அவர் பேசலை. ஒற்றுமை, தேசியமும் தெய்வீகமும் தனது இரு கண்களாக கொண்டு வாழ்ந்தவர். தேச ஒற்றுமை, தேச ஒற்றுமையை வந்து ஒரு ஒரு அரசியல், அவர் வாழ்ந்தது வந்து ஒரு ஆன்மீக அரசியல்.
இந்த மாதிரி ஒரு ஒரு உதாரணம், ஒரு ஆன்மீக அரசியலுக்கு மிகச்சிறந்த உதாரணம் அப்படின்னு சொன்னோம்னா வந்து தேவர் muthuramalinga devar ஐயாவை சொல்லலாம். ஏன்னா அந்த அரசியலில் இருந்துக்கிட்டு அதே நேரத்தில் யோசிக்கலையே, இந்த மாதிரி நம்ம நெற்றி நிறைய திருநீர் பூசியிருக்கிறோம், நம்ம பேசணும் அப்படின்னா இந்துக்களினுடைய ஓட்டு கிடைக்கும், சிறுபான்மையினருடைய ஓட்டு நமக்கு கிடைக்காது அப்படின்னு அவர் வந்து ஓட்டு வங்கி அரசியலை பற்றி அந்த வியூகத்துக்குள்ளேயே அவர் போகலை. இப்போ யாருக்காவது அந்த மாதிரி தைரியம் இருக்கா? தான் கடைபிடிக்கும், அது எந்த மதமாக இருந்தாலும் சரி, இஸ்லாமிய மதமாக இருந்தாலும் சரி, கிறிஸ்தவ மதமாக இருந்தாலும் சரி, புத்த மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, ஈவன் இது இந்த ஹிந்து மதமாக இருந்தாலும் சரி, எந்த மதமாக இருந்தாலும் சரி, அவர் அவர் மத விஷயங்கள் எல்லாமே உயர்ந்தது தான், எதுவுமே தாழ்ந்தது கிடையாது. எல்லாமே உயர்ந்தது தான், சிறப்பான கொள்கையை உடையது. அப்போ அதை கடைபிடிப்பதற்கு, பொதுமக்கள் முன்னிலையில் அதை கடைபிடிப்பதற்கு அரசியல்வாதிகள் தயங்குகிறார்கள். ஏன் அப்படின்னா ஓட்டு போயிடும், வாக்கு வங்கி போயிடும், இதை சொல்லியே நம்மளை வந்து அரசியலில் வர விட மாட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பயம்தான். ஆனால் அதெல்லாம் பற்றி பொருட்படுத்தாமல், அதை பற்றியெல்லாம் ஒரு கவலைப்படாமல், கேர் பண்ணிக்காமல் முருக வழிபாடில் ஒரு சிறப்பாக இப்பவும் அவருடைய சமாதி இருக்கக்கூடிய இடங்கள்ல பார்த்தோம்னா முருகனுடைய படமும் மயிலும் வேலும் எல்லாமே அங்கே இடம்பெற்றிருக்கு. ஸோ வந்து இப்பவும் அவர் ஒரு நெற்றி நிறைய திருநீர் பொட்டோட தான் பார்க்க முடியும். இப்போ எதுக்காக அவர் வந்து இந்துக்களின் தலைவர், இந்துக்களுக்கு மட்டும் சொந்தமானவன் கிடையாது. அவர் ஒரு தேசிய மதம் கடந்த ஜாதி கடந்த ஒரு தலைவர். இந்த ஜாதிக்கு தான், இந்த மதத்துக்கு தான் உட்பட்டவர் அப்படின்னு அவரை வந்து ஒரு குறுகிய எல்லைக்குள் அடைத்து விட முடியாது. அப்படி இருக்கணும் அரசியல்வாதினா, அப்படி இருக்கணும். தேச ஒற்றுமை, நம்ம எனது தேசம் இது, எனது பாரத தேசம் இது, நான் வசிப்பது இந்த தென் தமிழ்நாட்டில், தமிழகத்தில் வசிக்கிறேன். தமிழகம் வந்து அது அந்த பாரத தேசத்தில் ஒரு பகுதி, ஒரு அங்கம். ஸோ அப்போ வந்து அதுக்கு என்னால் ஆன எந்த விதத்தில் வந்து அதுக்கு தேவையான சமயங்களில் என்னென்ன வகையான உதவிகளை, பங்களிப்பை என்னால் செய்ய முடியும் அப்படின்னு செஞ்சு காட்டினவர். விடுதலை போராட்டத்தில் வந்து, இந்திய தேசிய விடுதலை போராட்டத்தில், பாரத தேச விடுதலை போராட்டத்தில், ஆங்கிலேயர்களுக்கு எதிராகவும் அந்நியர்களுக்கு எதிராகவும் நடந்த போராட்டத்தில் வந்து மிகச்சிறப்பாக வந்து அவர் ஒரு மிகப்பெரிய ஒரு சக்தியாக மிகப்பெரிய பங்களிப்பை வழங்கினார். அவருடைய வரலாறு எடுத்து பார்த்தா தெரியும். அதே மாதிரி ஜாதிய பேதமும் அவர்கிட்ட கிடையாது. இந்த ஜாதி அந்த ஜாதி, குல தாட்சி உயர்ச்சி சொல்லல் பாவம் அப்படின்னு பாரதியார் சொன்ன மாதிரி, உயர்ந்தவன் தாழ்ந்தவன், இந்த ஜாதி உயர்ந்தது அந்த ஜாதி தாழ்ந்தது அப்படிங்கிற வந்து அந்த ஜாதிய ப்ரைடு, ஜாதிய கர்வம் வந்து அவர்கிட்ட கிடையாது. இந்த ஜாதிய கர்வம் இல்லாமல் தான் எல்லாத்தையும் வந்து சமமாக பழகினார். சமத்துவம்னா இதுதான் சமத்துவம். சமத்துவம்னா இப்படி இருக்கணும். ஜாதி மத வேத இன பேதம் இல்லாமல் சமத்துவமாக அனைவரும் சமம் என்ற நோக்கிலே சொல்லுவது சிந்திப்பது மட்டுமல்லாமல் செயல்பாட்டிலும் அதை காண்பித்தார் muthuramalinga devar ஐயா அவர்கள். அதை தன் வாழ்நாளிலே காண்பித்தார். பாருங்க, இப்போ எல்லாமே வந்து தமிழ் இன விடுதலை, எங்கள் தலைவர் அவர், தமிழ் விடுதலை தலைவர், அவருக்கு அவருடைய மகன் நான், அப்படி இப்படின்னு சொல்லி நல்லா வந்து மக்கள்கிட்ட வந்து அரசியல் லாபங்கள், அவர் பேரை சொல்லி அரசியல் லாபங்கள் ஈட்டும் தலைவர்கள் எல்லாம் வந்து தமிழை பற்றி பேசுகிறவங்க, தமிழ் இனத்தை பற்றி பேசுகிறவங்களாம் என்ன பண்ணிட்டு இருக்காங்க? அவர்களுடைய உடுத்து முறை என்ன? பேசுவது தமிழ், ஆனால் வந்து தமிழர் தமிழ், ஆனால் உடுத்துவது என்ன உடை? மேல்நாட்டு இந்த உடை வெஸ்டர்ன் காஸ்டியூம் போட்டுட்டு இருக்காங்க. ஆனால் pasumpon muthuramalinga devar ஐயா அவர்கள் ஆரம்பத்திலிருந்து எப்பொழுதும் பாருங்க, ஒரு வேட்டி, ஒரு ஜிப்பா சட்டை, வேட்டி வேட்டி கட்டிய தமிழன், வேட்டி கட்டி என்னைக்காவது பேண்ட் போட்டு முத்துராமலிங்க ஐயா தேவர் இருக்காரா? மேபி இருக்கலாம், 1 2 இருக்கலாம். பட் அவருடைய இதே பாருங்க, இப்போ நடிகர் தனுஷ் வந்து அதை ஃபாலோ பண்ணிட்டு இருக்காரு. தனுஷ் வந்து எல்லா மேடைகளிலும் வந்து அந்த தமிழர்களின் அடையாளமாகிய அந்த உடையை அணிகிறார், அந்த வேஷ்டியை வந்து அவர் அணிகிறார். இப்போ தமிழை இப்போ வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, தமிழ் இனத்தை வச்சு வியாபாரம் பண்ணுறவங்க, அரசியல் நடத்துகிறவங்க எல்லாம் பாருங்கள், அவங்களுடைய காஸ்டியூம்ஸ் என்ன, அவங்களுடைய உடை என்ன. சும்மா வாயில மட்டும் சொல்ல மட்டும் வடை சுடக்கூடாது, வடை சுடக்கூடாது. இதுலேயும் செயல்லையும் இருக்கணும். சொல் செயல் ரெண்டும் நேர்கோட்டில் இருக்க வேண்டும். சொல் செயல் எண்ணம் மூன்றும், சொல் செயல் எண்ணம் மூன்றும் நேர்கோட்டில் இருக்க வேண்டும். அப்படி ஒரு தூய அரசியல், ஒரு அரசியல்வாதி எப்படி இருக்க வேண்டும் என்பதற்கு ஒரு உதாரணமாக திகழ்ந்தவர் பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள். வடக்கே வந்து இவரை மாதிரியே ஒருத்தர் இருக்காருன்னா அவர் காந்தி. சபர்மதி ஆசிரமம் அமைத்து அவரும் அதே போல ஒரு ஆன்மீக அரசியல் செய்தவர் தான். அங்கேயும் அவர் மதபேதங்கள்லாம் பார்க்கல. ஈஸ்வர அல்லா தேரைனாம் அப்படின்லாம் சொல்லவர் யாரு? காந்தி. இப்போ நிறைய பேர் வந்து தலைவர்களை வந்து தவறாக சித்தரித்து நிறைய பேர்லாம் போடுறாங்க. அதில் காந்தியும் சேர்த்து போடுறாங்க. அது நான் இணையதளங்களில் நிறைய இதை பார்க்க முடியுது. எல்லாமே வந்து ஒரு அவர்கள் மீது உண்டான ஒரு அந்த தேசப்பற்றை, அந்த தலைவர் வாயிலாக, அந்த தலைவர்கள் வாயிலாக தான் நாம் தேசப்பற்றை, அவர்கள் விதைத்த அந்த நல்ல கருத்துக்களை எல்லாம் நாம் பின்பற்றுகிறோம். அதை குலைப்பதற்கு அவர்களை வந்து கேரக்டர் அசாசினேஷன் என்று சொல்லக்கூடிய அவருடைய கேரக்டர், அவருடைய குணத்தை வந்து தவறாக சித்தரித்தால் அவர்கள் மீதான மதிப்பு போகும். அந்த மதிப்பு போனால் அவங்க மேலே அவங்க சொன்ன வார்த்தைகளும் மதிக்க மாட்டோம். அந்த அவர்கள் சொன்ன அந்த வார்த்தைகளை மதிக்கவில்லை என்றால் அது அந்த அந்த கருத்து வலுவிழந்து போகும். அதை பின்பற்றும் நபர்களும் இருக்க மாட்டார்கள் என்ற ஆழ்ந்த அரசியல் சூழ்ச்சி அதன் பின்னணியில் இருக்கிறது. அதனால் வந்து அந்த மாதிரி இதுக்கெல்லாம் இடம் கொடுக்காம தேச தலைவர்கள் அவருடைய குணங்கள் என்ன, அவர்கள் ப்ளஸ் என்ன மைனஸ் என்னங்கிறத விட அவங்களுடைய ப்ளஸ் என்ன, அவங்க என்ன சொன்னாங்க, என்ன நல்லா செஞ்சாங்க அப்படிங்கிறத மட்டும் தான் நம்ம அதை பார்க்கணும். அந்த வகையில் பார்த்தீங்கன்னா பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்களை வந்து எந்த விதத்துலையும் நீங்கள் குறை சொல்லவே முடியாது. அப்படி செஞ்சிட்டார், இப்படி செஞ்சிட்டார், அப்படி பேசிட்டார், இப்படி பேசிட்டார், அப்படி அப்படி. எனக்கு தெரிஞ்சு நான் அறிந்த வரலாறு வரை என்ன அப்படின்னா, அவர் வந்து ஒரு சிறப்பான ஒரு அரசியல்வாதியாக எனக்கு திகழ்கிறார். ஜாதி பேதம் இல்லாமல் பழகினார். முதல்ல சமத்துவம் அப்படிங்கிறது என்னுடைய நான் அறிந்த வரலாறு அப்படித்தான். எனக்கு அதுதான் அவர்கிட்ட ரொம்ப அவர் எனக்கு பிடிச்ச ஒரு விஷயம் என்னென்னா, அவர்கிட்ட அந்த ஒரு இது, அந்த ப்ரைடு, ஜாதிய கர்வம் அவர்கிட்ட கிடையாது. இன்னொன்று, ஒவ்வொருத்தரும் ஒவ்வொரு இது, இந்த மீசை வச்சுக்கிறது, அந்த மாதிரி இது பண்ணுறது, அந்த மாதிரி வந்து கெத்தும் அவர் காமிக்கல. பாரதியார் எப்படி வந்து ஒரு புரட்சி பண்ணாரோ அதே புரட்சியை வந்து பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்களும் பண்ணாங்க. என்ன அப்படின்னா, பாரதியார் வந்து அந்த குடுமியை வச்சுக்கணும். அவர் பிறந்த அந்த சமுதாயத்தின்படி அவர் வந்து ஒரு குடுமியை வச்சுக்கணும். ஒன்று ஃபுல்லாக தாடி வைக்கணும், இல்லைனா வந்து மீசை கம்ப்ளீட்டாக மீசை தாடி சுத்தமாக இருக்கக்கூடாது. ஆனால் அவர் அதெல்லாம் பண்ணாமல் அவர்கள் செய்த அந்த குல தாழ்ச்சி உயர்ச்சி அப்படிங்கிற வந்து அந்த பேதமையை, ஜாதி பேதமையை கண்டித்து அவர் என்ன பண்ணார்? குடுமி எடுத்தார், கிராப் வச்சுக்கிட்டாரு. முழுசாக தாடி மீசையும் வைக்காமல், முழுசாக இது வைக்காமல் மீசையை மட்டும் நல்லா முறுக்கி விட்டுட்டார். அந்த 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 எதுக்குன்னா அது அது ஒரு புரட்சி. அது அது எதுக்குன்னா அந்த ஒரு எதிர்ப்பை காட்டுவது. இந்த மாதிரி இந்த ஜாதி பேத உயர்வு தாழ்வு சொல்கிற அந்த கோட்பாட்டுக்கு, அந்த எண்ணங்களுக்கு ஒரு எதிர்ப்பு தெரிவிக்கணுங்கிறதுக்காக அவர் அப்படி பண்ணார். அதே மாதிரி ஐயா முத்துராமலிங்க ஐயா அவர்கள் அவர் வந்து இந்த மாதிரி ஒரு முதல்ல அவர்கிட்ட ஜாதிய கர்வம் கிடையாது, ஜாதி பேதங்களும் கிடையாது. அதுக்காக அதோட ஒரு இந்த இந்த மீசை எப்படி வச்சுக்கிறது, இல்லை வந்து அப்படி ஃபங்கு வச்சுக்கிறது, அந்த மாதிரிலாம் ரொம்ப அந்த மாதிரி எந்த ஒரு அடையாளங்கள் எதுவுமே இது பண்ணிக்காமல் ஃபுல்லாக மீசையை மலிச்சு இது பண்ணிட்டார். அப்போ அவருடைய வீரம் என்பது மீசையில் கிடையாது. வீரம் என்பது நம்மளுடைய உடையில் எதில் கிடையாது. வீரம் என்பது மனதில் இருக்கிறது. வீரம் என்பது நமது எண்ணத்தில் இருக்கிறது. வீரம் என்பது நமது சொல்லில் இருக்கிறது. வீரம் என்பது நமது நடத்தையில் இருக்கிறது. அதை வந்து செஞ்சு காட்டியவர் பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா அவர்கள். அவருடைய அந்த அந்த கோட்பாடுகள், அவருடைய அந்த வாழ்க்கை முறை எல்லாமே நமக்கு ரொம்ப பிடிக்கும். ஒரு அரசியலில் இந்த மாதிரி ஒரு தலைவரை நான் அறிந்தது வந்து ஒரு வியப்பு மட்டுமல்ல, ஒரு போற்றுதலுக்குரிய ஒரு விஷயம். உண்மையிலே உண்மையிலே தெய்வத் திருமகன் என்ற சிறந்த சொல்லுக்கு ஒரு இலக்கணம் அவர்தான். அவர்தான் தெய்வத் திருமகன். இப்போ நிறைய பேர் ஸ்ரீமான் அப்படின்லாம் சொல்கிறாங்க. ஸ்ரீமான் என்பது வந்து வடமொழி சொல். திருமகன் என்பதுதான் வந்து நம்மளுடைய தமிழ் சொல். ஆக அந்த தெய்வ திருமகனார், திருமகன் என்ற சொல்லுக்கு வாழ்ந்து காட்டியவர். சும்மாலாம் வந்து அந்த பேர் வந்து வரல, சும்மா சாதாரணமாலாம் அது வந்துடாது. எல்லாரையும் வந்து தெய்வ திருமகன் என்று சொல்ல முடியாது. தெய்வ திருமகள், தெய்வ திருமகன் என்று அவ்வளோ சீக்கிரம் சொல்ல முடியாது. காரணம் என்னன்னா, எண்ணம், சொல், செயல் அனைத்தும் தூய்மையாகவும் இருக்க வேண்டும். அதே நேரத்தில் அதில் வீரம், விவேகம் எல்லாம் இருக்கணும். அப்படிலாம் இருந்தால் மட்டும்தான், அப்படி ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து காட்டினால் மட்டும்தான் அப்படி அந்த மாதிரியான ஒரு பேர்லாம் வரும், இயல்பாக வரும், மக்களும் அதை ஏற்றுக்கொள்வார்கள். அந்த வகையில் வந்து அவர்கிட்ட பிடிச்ச பல விஷயங்கள் இருக்குது. அவர்கிட்ட பல விஷயங்கள், அவருடைய எளிமையான வாழ்க்கை முறை, அவ்வளோ பெரிய பணக்காரர், எளிமையான வாழ்க்கை முறை வாழ்ந்தார். எளிமையான வாழ்க்கை முறை வாழ்ந்தார். சிறந்த முருக பக்தர். பல நாத்திக கருத்துக்களை எல்லாம் வந்து அவருடைய எதிர்கருத்துக்களை எல்லாம் வந்து மிக சிறப்பாக ஒரு சிறந்த சொல்லாற்றல் உடையவர். அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டமே போட்டாங்க. அவருடைய காலத்தில் வந்து அவரோட பேச்சுக்கு தடை, இவருடைய பேச்சினால பல பேர் வந்து உந்தப்படுகிறார்கள், அதனால் வந்து நமக்கு எதிராக இதாயிரும் அப்படின்னு சொல்லி அவருக்கு வாய்ப்பூட்டு சட்டமெல்லாம் அந்த காலத்தில் போட்டாங்க. அவர் பேசக்கூடாது அப்படின்னு சொல்லிலாம் சட்டங்கள்லாம் போட்டாங்க. ஸோ அந்த அளவுக்கு வந்து அவர் சொல்லாற்றல் உடையவர். ஏன்னா அந்த சொல்லாற்றல், அந்த உத்வேகம் எல்லாம் வந்து நமக்கு அந்த அளவுக்கு வந்து அந்த சிந்தனைகள் வலுவாக இருந்தால் தான் அந்த மாதிரிலாம் வரும். ஸோ அந்த மாதிரி ஒரு இந்த விஷயத்தில் அது மாதிரி தேச ஒற்றுமை, அது அவர்கிட்ட பிடிச்சது ஒன்று தான். இப்போ நிறைய பேர் வந்து பிரிவினைவாதம்லாம் பேசிட்டு இருக்காங்க, தமிழை வச்சு, தமிழ் இனத்தை வச்சுலாம் பிரிவினைவாதம் பேசிட்டு இருக்காங்க. அப்படிலாம் அவர் கிடையாது. அவர் அப்படிலாம் அவர் பண்ணலை. அப்படி நினச்சிருந்தா சுபாஷ் சந்திர போஸை வடக்கன்னு நினச்சிருக்கலாம், அம்பேத்கரை வடக்கன்னு நினச்சிருக்கலாம், இல்லை இப்படி பல தலைவர்களை வந்து அவர் பிரிவினை எண்ணத்தில் வந்து இது வேற, அது வேறங்க, அது இந்தியா, அது பாரதம், அதுக்கு எங்களுக்கு சம்மந்தம் இல்லைங்க, இது எங்கள் தமிழ்நாடுங்க, இது எங்கள் தனி, இது நாங்கள் தனிங்க அப்படிங்கிற மாதிரிலாம் அவர் நினைக்கல. தேச ஒற்றுமை, பாரத தேச ஒற்றுமை, நாம் அனைவரும் பாரத தாயின் அருந்தவ புதல்வர்கள் அப்படிங்கிற ஒரு அடிப்படை வலுவான எண்ணம் அவர் மனதில் இருக்க போய் தான் இந்திய தேசிய இராணுவத்திற்கு சுபாஷ் சந்திர போஸுக்கு மிகப்பெரிய ஒரு சப்போர்ட்டிவாக சவுத் சைடில் தென்பக்கம் தென் தமிழகத்தில் தெற்கு திராவிட நாட்டில் வந்து அவர் இருந்தார். திராவிடம், இந்த திராவிடம் பேசி, இந்த திராவிடம், அப்புறம் இந்த தமிழ், தமிழ் இனம் அப்படிங்கிறதெல்லாம் வந்து அதை வச்சு அரசியல் பண்ணுறவங்களுடைய நோக்கங்களை நீங்கள் உற்று ஆராய்ந்தீங்கன்னா தெரியும். அதுக்குள்ளே நான் இப்போதைக்கு வரல. இப்போ அவரை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். பசும்பொன் ஐயாவுடைய உயர்குணங்களை பற்றி அது எனக்கு தெரிந்ததை நான் பேசிகிட்டு இருக்கேன். அதனால் வந்து அவர் அந்த மாதிரி எல்லாமே இப்போ அவரை வந்து பசும்பொன் தேவரையா, இப்போ முத்துராமலிங்கா தேவரையான்னு சொல்கிறோம். அப்போ தேவருங்கிற ஒரு பேர், ஒரு ஜாதி பேர் அப்படிங்கிறது வந்து அது என்ன ஜாதி பேர் பயன்படுத்தலாமான்னா பயன்படுத்தலாம். ஜாதிங்கிறது வந்து ஒரு ஒரு அடையாளம், ஒரு ஒரு கலாச்சாரம், ஒரு அவர்களுக்குன்னு ஒரு அந்த இனம், அந்த இனத்துக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது, அந்த இனத்துக்குன்னு ஒரு செயல்பாடுகள் இருக்குது, அந்த இனத்துக்குன்னு ஒரு கலாச்சாரம் இருக்குது. ஒரு குறிப்பிட்ட குழுவாக இருக்கக்கூடிய அந்த ஒரு குறிப்பிட்ட வகையினர் அவர்களுக்கு அந்த பெயர். இப்படி ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு ஜாதியும், எந்த ஜாதியும் தாழ்ந்தது கிடையாது. எல்லாம் இப்போ ஒரு பெயர், ஒரு அடையாளம் தான் அது. ஜாதி தவறு இல்லை. ஆனால் ஜாதியை வச்சு ஏதாவது யாராவது அரசியல் பண்ணுறாங்க, அல்லது ஜாதியை வச்சு உயர்வு தாழ்வு கற்பிக்கிறாங்க, நான் உயர்ந்தவன் நீ தாழ்ந்தவன் அப்படிங்கிறதோ, அல்லது நீ வந்து எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, அது எந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, அந்த ஜாதி இன்னொரு ஜாதியை தன் ஜாதி பெருமை பேசுறது ஓகே, இன்னொரு ஜாதியை வந்து தட்டி பேசுறது, அவங்கள குறைச்சி பேசுறது, அவங்கள வந்து அவதூறு பேசுறதுங்கிறது அது வந்து கூடாது. அது வந்து அந்த குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம், சமத்துவங்கிறது அங்கே இல்லாமல் போயிடும். அந்த குலத்தாழ்வு, ஏற்றம், இறக்கம், இது இந்த மாதிரி பேசுறது வந்து அப்படி பேசுறதும் தப்பு. அதை வச்சு ஒரு அரசியல் பண்ணுறாங்கல்ல, உசுப்பேத்துறது, இந்த ஒரு குறிப்பிட்ட ஜாதியே ஒன்று இப்படி பேசிவிட்டான், நீ ஏன் ஒன்று அப்படி அப்படி பண்ணிட்டான் அப்படின்னு சொல்லி <coughs> பேசுறது, திருப்பி பேசுறேன்னு சொல்லி யார் இது பண்ணாங்களோ அவங்க ஜாதியை திருப்பி பேசுறது, அவங்க இந்த ஜாதியை பேசுறது, இந்த ஜாதியை அந்த ஜாதியை பேசுறது, இதுதான் வந்து <coughs> பிரித்தாளும் சூழ்ச்சி, டிவைட் அண்ட் ரூல் பாலிசி. ஆங்கிலேயர்கள் வந்து இந்த வெள்ளைக்காரன் வந்து இந்த யுக்தியை தான் பயன்படுத்தினான், பிரித்தாளும் சூழ்ச்சி. அதே மாதிரி இப்போ அரசியல்வாதிகளும் அதே பிரித்தாளும் சூழ்ச்சியை தான் பண்ணுறாங்க. ஜாதி அரசியல், ஒரு குறிப்பிட்ட ஜாதி இது பண்ணி அவங்கள வந்து அப்படி பூஸ்டப் பண்ணி, தப்பே கிடையாது. அதாவது எந்த வகையில் தப்பு கிடையாதுன்னா, அவங்களுக்கு அவர்களை முன்னேற்றத்துக்கு ஒரு முன்னேற்றது நல்ல விஷயங்கள், அவங்கள வந்து எல்லா வகையிலையும் உயர்ந்த நிலையை அடைய செய்வது, அதுக்கு பாடுபடுறதுலாம் தப்பே கிடையாது. அதுக்கு ஒரு ஜாதி வச்சு அது அப்படி கூட பண்ணிக்கலாம், ஒன்றும் தப்பே கிடையாது. ஜாதி அரசியல் அந்த மாதிரி பண்ணிக்கலாம். ஆனால் ஜாதிகளுக்குள் ஒரு பகை உணர்வை மேம்பேலும் பூஸ்டப் பண்ணுற மாதிரி பேசுறது இருக்கு பார்த்தீங்களா, அது மிகப்பெரிய தப்பு. அவன் ஒன்றும் இப்படி பேசிட்டான், அப்போ நீ அந்த ஜாதியை திருப்பி பேசு, இல்லை நீ அந்த ஜாதியை வந்து திருப்பி இது பண்ணு அப்படிங்கிற மாதிரியெல்லாம் வந்து ஒரு மக்களை வந்து வழி நடத்துறது வந்து மிகப்பெரிய தப்பு.
கண்டிக்கணும். பாரதியார் மாதிரி கண்டிக்கணும். எப்படி கண்டிக்கணும்? குலத்தாழ்ச்சி உயர்ச்சி சொல்லல் பாவம். ஜாதியை வந்து ஜாதியில் உயர்வு தாழ்வு பார்க்கக்கூடாது. அனைவரும் சமம். ஜாதிங்கிறது ஒரு அடையாளம் தான். அது வந்து ஒரு அவங்கவுங்களுக்குன்னு ஒரு பழக்க வழக்கம் இருக்குது. அதனால அவங்களுக்கு அந்த அந்த குல தொழில் இருக்குது. தொழிலின் அடிப்படையிலும் அவர்களுடைய பழக்க வழக்கங்களின் அடிப்படையிலும் கலாச்சாரங்களின் அடிப்படையிலும் எல்லாம் வந்து இந்த அப்படி அடையாளப்படுத்தப்படுறதுக்காக ஒரு வந்த பெயர் தான் வந்தது தான் ஜாதி. அதில் வந்து உயர்வு ஏன்னா இறைவனுடைய படைப்பில் வந்து அத்தனை பேருமே அத்தனை அத்தனை எல்லா தொழில் செய்பவர்கள் அனைவருமே வந்து சமம் தான். யாரையும் வந்து இதாக பேசிட முடியாது. அனைவரும் சமம். சமத்துவ சிந்தனைங்கிறது அதுதான். அதனால் ஜாதிங்கிறது ஒரு அடையாளத்துக்கு இருக்கலாமே ஒழிய அதை வந்து உயர்வு தாழ்வு கற்பிப்பதற்காக அதை பயன்படுத்துவது தவறு. அதை வைத்துக்கொண்டு சுய லாபங்களுக்காக அரசியல் செய்வதும் தவறு. முன்னேற்றத்திற்காக, அந்த குழுவின் முன்னேற்றத்திற்காக, அந்த ஜாதிகளின் முன்னேற்றத்திற்காக, அவங்க இந்த அளவுக்கு இப்படி இருக்காங்க, இவங்களை வந்து முன்னேற்றணும், அதுக்காகலாம் ஒரு அரசியலில் இறங்குறது செய்கிறதுலாம் அது கூட தப்பு கிடையாது. ஆனால் அதை வச்சு உசுப்பேத்தி கிளப்பி மூட்டி விட்டு பிரிவினைவாதம் பண்ணி அதில் ஒரு ஓட்டு வங்கி வாங்கி அதை வச்சு தன்னுடைய சுய முன்னேற்றத்தை பார்க்குற அரசியல்வாதிகள் தான் தப்பு. அந்த அரசியல் தான் தப்பு. ஓகே, இப்போ நம்ம இவரை பற்றி பேச வந்தோம், அப்படியே அங்கே போயிட்டோம். அதனால் வந்து என்னென்னா, பசும்பொன் ஐயா எல்லா வகையிலும், pasumpon muthuramalinga devar ஐயா வந்து எல்லா வகையிலும் எனக்கு ஒரு பிடித்த ஒரு பல தலைவர்கள் இருக்கிறார்கள். அதில் வந்து தேவர் ஐயா, pasumpon muthuramalinga devar ஐயா மிகவும் குறிப்பிடத்தக்க முக்கியமான ஒருத்தர். ஆன்மீக விஷயத்தில் மட்டும் கிடையாது, தேசப்பற்றிலும் தெய்வப்பற்றிலும், தேசப்பற்றிலும் தெய்வப்பற்றிலும் வந்து அவர் வந்து ஒரு மிகச்சிறந்த அரசியல் உதாரணமாக திகழ்ந்தார். அரசியல்வாதிகள் அப்படி யாராவது இருக்க முடியுமா சொல்லுங்கள்? ஓப்பனாக வந்து பேசுறது பயப்படுவாங்க, ஓட்டு வங்கி என்ன ஆகுமோ, நம்ம இப்படி அப்படிலாம் அவர் யோசிக்கவே இல்லை. அதே மாதிரி தேசப்பற்றிலையும் வந்து இந்த பிரித்தாளும் சூழ்ச்சியெல்லாம் அவர் கிடையாது. ஒற்றுமை, அவர் செய்த அரசியல் வந்து ஒற்றுமை அரசியல், பிரிவினைவாத அரசியல் கிடையாது. பிரிவினைவாத அரசியலுங்கிறது நீ வடக்கே நான் தெற்கே, நீ அவன் நான் இவன், நான் தனி நீ தனி, அது வந்து பிரிவினைவாத அரசியல். ஒற்றுமை அரசியல், நாம் அனைவரும் ஒன்று, நாம் அனைவரும் ஒருத்தருக்கு ஒருத்தர் உதவணும். அந்த ஒன்றுபட்ட அந்த சகோதரத்துவம், அந்த ஒன்றுபட்ட மக்கள், ஒன்றுபட்ட இந்தியா, ஒன்றுபட்ட ஒன்றியம் தனியாக பிரித்து பேசலை, ஒன்றுபட்ட நாம் அனைவரும் ஒன்றுபட்டவர்கள், ஒற்றுமையை அடிப்படையாக கொண்ட ஒற்றுமை அரசியல், வேற்றுமை பிரிவினைவாதம் பேசுகிற அரசியல் கிடையாது. ஒற்றுமையை வலுப்படுத்துகிற, ஒற்றுமையை பேசுகிற ஒரு அருமையான உயர்ந்த அரசியலை pasumpon muthuramalinga devar ஐயா செய்தார்கள். அதை இப்போ உள்ள அரசியல்வாதிகள் தயவு செய்து அதில் 100ல் ஒரு 10% கடைபிடிச்சாங்க அப்படின்னா நாடு நல்லா இருக்கும். இன்னும் அவர் இன்னும் நல்ல, இன்னும் பல நெடுங்காலம் வாழ்ந்திருக்கலாம். அவர் இன்னும் அரசியல் இன்னும் திருப்பியும் இது அவருக்கு மட்டும் ஒரு 200 300 வயசு, 400 500 வயசு வரைக்கும் இன்னும் ஆயுள் நீண்டிருந்தா ரொம்ப நல்லாயிருக்கும். அவரெல்லாம் இப்பெல்லாம் இருந்தாங்கன்னா ஒரு பயம் வந்து தப்பாக அரசியல் ஒவ்வொருத்தரும் ஒவ்வொன்று சொல்லி அரசியல் வழி நடத்துகிறானே, அந்த மாதிரிலாம் இல்லாமல் கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். கிறிஸ்டல் கிளியராக இருக்கும். வீரமும் சரி, விவேகமும் சரி, அந்த தேச ஒற்றுமையும் சரி, அவருடைய தனிப்பட்ட ஆன்மீக விஷயத்துலையும் சரி, எல்லாத்துலேயும் அவர் ஸ்ட்ராங்காக இருந்திருப்பார். அந்த மாதிரி ஒரு தலைவர் வந்து, அந்த மாதிரி தலைவர்கள் தான் அந்த நாட்டுக்கு தேவை. இந்த மாதிரி தலைவர்கள் தான் தேவை. பசும்பொன் முத்துராமலிங்க தேவர் ஐயாவின் திருவடிகளை இந்த நல்ல நாளில் போற்றி வணங்குகிறேன். நன்றி, வணக்கம். அவற்றுள்ள அந்த நல்ல விஷயத்தை ஃபாலோ பண்ணுங்க. நான் இத்தனைக்கும் வந்து நான் தேவரின சமூகத்தை சார்ந்தவன் கிடையாது. ஆனால் எனக்கு அவருடைய நல்ல குணங்கள், நல்ல கோட்பாடுகள், நல்ல கொள்கைகள் இதெல்லாம் எனக்கு பிடிக்கும். அதுக்காக இந்த ஜாதின்னு இல்லை, எந்த ஜாதியாக இருந்தாலும் எப்பொருள் யார் யார் வாய் கேட்பினும் அப்பொருள் மெய்ப்பொருள் காண்பது அறிவு. அது மாதிரி எந்தெந்த ஜாதியாக இருந்தாலும் சரி, எந்த எந்த எனக்கு இந்த இன மத இந்த பாகுபாடு எல்லாம் எனக்கு வந்து அது கிடையாது. அதனால தான் எனக்கு காமராஜரை பிடிக்கும், பாரதியாரை பிடிக்கும். எல்லா வெவ்வேறு சமூகத்தில் ஒவ்வொரு ஜாதியிலும் ஒவ்வொரு தலைவர்கள், சிறப்பான தலைவர்கள்லாம் இருக்கிறாங்க. அதனால் வந்து எல்லா ஜாதி தலைவர்களும் அவருடைய ஜாதிக்காக இல்லை, அவருடைய குணங்களுக்காக, அவர்களுடைய அந்த கொள்கைகளுக்காக, அவர்களுடைய நல்ல சிந்தனைகளுக்காக, நல்ல சொல்லுக்காக, நல்ல செயலுக்காக ஒவ்வொருவரையும் ஒவ்வொரு விதத்தில் எனக்கு பிடிக்கும். அப்படித்தான் பசும்பொன் முத்துராமலிங்க ஐயா தேவர் அவர்களுடைய சிறந்த அந்த தெய்வீகமும் தேசியமும் தெய்வீகமும் எனது இரு கண்கள் சொன்னதோடு மட்டுமல்லாமல் அதை வாழ்நாளில் செய்து வாழ்ந்து காட்டியவர். அதனால் அவரை எனக்கு ரொம்ப பிடிக்கும். பசும்பொன் முத்துராமலிங்க தேவரையா திருவடிகளை இந்த நல்ல நாளிலே, அவருடைய ஜெயந்தி இன்னைக்கு, இந்த நல்ல நாளிலே அவரை நினைத்து, அவருடைய நல்ல குணங்களை நினைத்து அவரை வணங்குகிறேன். நன்றி, வணக்கம்.